ஆண்டினுடைய தொடக்கத்துல நீ ஆனா வருட வருடம் ஒரு நிகழ்ச்சி பண்ணும். ஒரு கியூரியாசிட்டி அடிப்படையில் எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, இந்த வருடமாவது நன்றாக இருக்குமா?
தீ வந்துட்டானா? இவனை தான் நானும் தேடிட்டு இருந்தேன்.
முதல்ல பணத்திலேருந்து ஆரம்பிப்போம். 2026ஆம் ஆண்டு இஎம்ஐ யாருக்கெல்லாம் முடியும்?
சார் ரிஷபராசிக்கு சார்.
ஆஹா,
எங்க பணம் கேட்டாலும் இது வரைக்கும் எதிர்பார்த்த பணம் கண்டிப்பா திரும்ப வரப்போகுது சார்.
மாதிரி அங்க இருக்குது.
எங்க பணம் கேட்டாலும் கிடைக்குமா?
எங்க பணம் கேட்டாலும் கிடைக்கும். கொடுத்த பணம் திரும்ப வரும்.
ஏற்கனவே கிடைக்கும்னு வாங்குனதுனாலதான் இஎம்ஐயே இருக்கு.
ஆத்தா, குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா. உன்னால மூடவும் முடியாது. சத்தியமா இனிமே உன்னை நான் சிரிக்க சொல்லவே மாட்டாத்தா.
நல்ல வேலை கிடைக்கும் சார்.
யாருக்கு?
ரிஷபராசிக்காரங்களுக்கு.
ஓ, நீங்களும் ரிஷபம்.
அந்த வேலை மூலியமா நல்லா அவங்க வேகமா அந்த பணத்தை திருப்பி அடைச்சிடுவாங்க.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
என்ன ட்ரை பண்ணாலும் யாருக்கு இஎம்ஐ முடியாது?
சிம்மத்துக்கு சார்.
சிம்மம்.
சிம்மம் தான்.
ஒருவேளை இருக்குமோ, இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ.
சத்தியமா சார், இப்பதான் ஆரம்பிச்சேன். ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையில வந்து தயவு செய்துன்னு என் பொண்டாட்டி வேற வந்திருக்கு, இப்படியே கிளம்பிடு ஐயா.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
கணவன் மனைவி சண்டையில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராசி எது 2026ல? ஏன்?
சிம்மம்.
டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்றுறாங்களா?
ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. ஏழாம் இடத்துல ராகு எல்லாத்துலயும் மாட்டுறாரு சார்.
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
ராசி வெளி சாப்பாட்டை குறைச்சுக்கணும்.
சிம்மம் கொஞ்சம் குறைச்சிக்கணும் சார்.
அவன் எவ்வளவுதான் குறைச்சுப்பான் இல்ல?
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
இஎம்ஐ அடைக்க முடியாதுங்கிறீங்க, புதுசா கடனாகுங்கிறீங்க, பொண்டாட்டி புருஷனுக்கு சண்டை வருங்கிறீங்க. சண்டை வந்தா வெளியில போய் சாப்பிடலாம், வெளியிலயும் சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க. மேல் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படும் ராசியான ஆளு பிரவீன் தான்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
சிம்மராசி.
சிம்மம்
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
ராசி இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா வெளியே தான் சார் சிரிப்பாங்க, விட்டா அழுதுருவாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல் வந்து அதிகமா.
கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிட.
பண்ற சிம்மராசிக்காரங்களுக்கு பிரேக் ஆகும் சார். வாகன விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு சார்.
எது?
கணவன் மனைவிக்கு இடையே அதிகமான சண்டை வரும் சார். டெம்பரவரி ஸ்லீப் டிவோர்ஸ் வரைக்கும் போகும் சார். தொழில் போட்டி பொறாமை ஏற்படும், முன்விரோதம் ஏற்படும். இதனால எதிரிகள் அதிகரிப்பாங்க.
இதுல ஏதாவது ஒண்ணுனாலே ஒண்ணுக்கு போற அளவுக்கு அடிப்பாங்க, மூணுன்னா மோஷன் போற அளவுக்கு அடிப்பாங்களே.
உன் மைண்ட் வாய்ஸ் நான் கேட்ச் பண்ணிட்டேன்.
கும்பம் 2026.
பிறர் மூலம் ஏமாற்றப்படுவார், ஸ்கேம். சுகம், நிம்மதி, தூக்கம் இது இந்த வருஷம் இல்ல.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
மனதளவில் வீக் ஆவார்கள், கான்ஃபிடென்ட் இல்லாமல் போகும். அதிகமான ஸ்ட்ரெஸ், கடன் வாங்கி ஏதாவது செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய கடனால் ஆயிடுவீங்க.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
ரிஷபம் ஓகே.
90s 80ஸ்க்குலாம் கண்டிப்பா கல்யாணம் நடக்கும் சார்.
80ஸ்க்கு எல்லாமே இப்பதான் கல்யாணம் நடக்கும்னா அது எப்படி ஒரு நல்ல செய்தி?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
26, 41.
அவங்க எல்லாம் இன்னும் திருமணம் ஆகாம இருக்காங்க சார்.
அவங்களுக்கு நம்ம ஆறுதலா அதுவும் நடக்க வாய்ப்பு இருக்குங்கிறீங்க.
இனி வயசுக்கு வந்தா என்ன, வரல என்ன, எல்லாமே போச்சு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.